Krishna என்ற பெயரை சொன்னாலே அடுத்து ஒட்டி பிறந்த வார்த்தை போல நம் மனதுக்குள் ஓடும் மற்றொரு வார்த்தை ராதை என்பதுதான். இவர்கள் இருவருக்கும் அப்படி என்னதான் உறவு இருந்தது? காதலுக்கு உதாரணமாக இருவரும் சொல்லப்பட்டாலும் Krishna ராதையை திருமணம் செய்து கொள்ளவில்லை. அதே சமயம் Krishna மற்ற பெண்களை திருமணம் செய்து கொண்ட பின்னரும் கூட இவர்கள் இருவருக்கும் இடையே இருந்த உறவு தொடர்ந்தது. இதற்கு என்னதான் அர்த்தம் என்ற குழப்பம் இல்லாதவர்களே இருக்க முடியாது. ஒரு நாள் ராதாவே Krishna இடம் கேட்டார், Krishna, நீங்கள் ஏன் ராதாவை காதலிக்கிறீர்கள்? ஆனால் திருமணம் என்று வருகிற போது என்னை விட்டுவிட்டு மற்ற பெண்களை திருமணம் செய்து கொள்கிறீர்கள் என்று. அதற்கு Krishna மிகவும் சுவாரஸ்யமான ஒரு பதிலை ராதாவிடம் சொன்னார். திருமணம் என்பது இரண்டு நபர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய ஒன்று. அது ஒரு ஒப்பந்தம். ஆனால் அது எப்பொழுதும் இரண்டு உயிராகத்தான் இருக்க முடியும். ஆனால் காதல் என்பது அப்படி அல்ல. அது ஒரே உயிராக மட்டும்தான் இருக்க முடியும். நாம் இருவரும் எப்பொழுதும் ஒரே ஒரு உயிர்தான், இரண்டு நபர்கள் அல்ல என்று சொன்னார். நமக்கு இடையே தேவலோக பந்தம் இருக்கிறது. ஆனால் பூலோக திருமணம் நம் இருவருக்கும் சாத்தியமில்லாத ஒன்று என்று கூறினார். நம்மால் கணவன் மனைவி ஆக முடியாது என்று Krishna சொன்னாலும் ராதைக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறார். அது என்னவென்றால், இந்த உலகத்தில் யார் ஒருவர் என்னை பற்றி நினைத்தாலும் என்னுடைய பெயருக்கு முன்னால் உன்னுடைய பெயர்தான் அவர்களுக்கு நினைவுக்கு வரும். என் பெயருக்கு முன்னால் ராதே Krishna என்று உன்னுடைய பெயரைத்தான் சொல்வார்கள். என்னுடைய மற்ற எந்த மனைவியுடைய பெயரும் ஞாபகம் வராது. ஏனென்றால் உன்னுடைய அளவிட முடியாத எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத காதலுக்கு முன் மற்ற எதுவும் உலகத்தில் பெரியது இல்லை என்றார். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான கதை உண்டு. Krishna சிறு வயதில் இருக்கும் பொழுது ராதை தான் Krishna உக்கு துணையாக வீட்டில் இருப்பாராம். அப்படியே இருவரும் பிருந்தாவனம் முழுக்க நடந்து கொண்டு சுற்றி திரிவார்களாம். அப்படி சுற்றி திரிகின்ற வேளையில் இருவரும் ஆலமரத்தடியில் இளைப்பாறிக் கொண்டிருந்தார்களாம். இருவரும் ஒருவருக்கொருவர் காதல் வயப்பட்ட நிலையில் இருந்தபோது பிரம்மன் ஒரு முனிவர் மற்றும் விருந்தினர்களுடன் தேவலோகத்தில் இருந்து இறங்கி வந்தாராம். அவர்களுக்கு இடையே திருமணம் நடந்ததாம். இப்படியும் ஒரு கதை உண்டு. அப்படி மரத்தடியில் இருவரும் திருமணம் வேத மரபின்படி முடிந்தது. அக்னி வலம் வரும் பொழுது ராதையின் சேலை Krishna உடைய வேஷ்டியுடன் முடிச்சு போடப்பட்டிருந்தது. திருமண வைபோகம் முடிந்ததும் அங்கிருந்த அனைவரும் இடதுபுறமாக நகர்ந்து நின்றனர். அப்பொழுது எல்லோரும் எதிர்பார்த்தது போல இல்லாமல் மீண்டும் Krishna ஒரு சிறு பிள்ளையாகிவிட ராதை அவரை அவரின் தாய் யசோதையிடம் ஒப்படைத்துவிட்டு தன்னுடைய வீட்டுக்கு நடக்க ஆரம்பித்து விட்டார்.
மற்றும் ஒரு சுவாரஸ்யமான கதை உண்டு. ராதை அயனை திருமணம் செய்து கொண்டார். அயன் அவரது முற்பிறவியில் பகவான் விஷ்ணுவை நோக்கி பல ஆண்டுகள் தவம் இருந்தார். அதன் பலனாக விஷ்ணு அவரின் முன் தோன்றி என்ன வரம் வேண்டுமென கேட்டார். அதற்கு அயன் தனக்கு கடவுள் மகாலட்சுமி மனைவியாக வர வேண்டும் என கேட்டார். விஷ்ணுவும் அயன் கேட்டதற்கு ஏற்ப அடுத்த பிறவியில் உனக்கு மனைவியாக மகாலட்சுமியே வருவார் என்று வரம் கொடுத்தார். ஆனால் அயனின் மறுபிறவியில் அவனை ஆண்மையற்றவனாக படைத்தார். ராதையின் Krishna ரின் காதலும் அவரின் திருமணத்திற்கு பிறகும் தொடர்ந்தது. பூவுலகில் அயனுடன் வாழ்ந்து வந்தாலும் மனதளவில் Krishna னுடன் தான் வாழ்ந்தார். ராதையின் நடவடிக்கையால் ஒரு நாள் ராதை வனத்திற்கு செல்லும் பொழுது அயன் அவரை பின்தொடர்ந்தான். தனக்கு ஆண்மை குறைபாடு இருப்பதால் ராதைக்கு வேறு ஒருவருடன் தொடர்பு இருக்கும் என்று. இந்த விஷயம் Krishna ருக்கு தெரிந்திருந்ததால் ராதையின் மேல் களங்கம் விழாமல் இருக்க Krishna காளி அவதாரம் எடுத்தில் எடுத்தார். அயன் காளி பக்தன் என்பதால் வேறு சந்தேகம் கொள்ளவில்லை. விஷ்ணு ராதைக்கு மட்டும் Krishna ராகவும் மற்றவர்களுக்கெல்லாம் காளியாகவும் தெரிந்தார்.